முருகாசரணம். திருவகுப்பு தேவேந்திர சங்க வகுப்பு. தரணியில் அரணிய முர நிரணிய நுடல் தனைநக நுதிகொடு சாடோங்கு நெடுங்கிரி ஓடேந்து பயங்கரி தமருக பரிபுர ஒளிகொடு நடனவில் சரணிய சதுர்மறை தாதாம்புய மந்திர வேதாந்த பரம்பரை சரிவளை விரிசடை எரிபுரை வடிவினல் சததல முகுளித தாமாங்குஷமென்றிரு தாளாந்தர அம்பிகை தருபதி சுரரொடு சருவிய அசுரர்கள் தடமணி முடி பொடி தானாம்படி செங்கையில் வாழ்வாங்கிய செங்கரி இரண இரணமடமயின் மிருகமத போல கிதவிள முளையில நீர்தாங்கி நுடங்கிய நூல் போன்ற மருங்கினள் இருகிய சிறுபிறைய இரடு யமபடர் எனதுயிர் குலவரின் யானேங்குதல் கண்டதீர் தானேன்றி கொழுங்குயில் இடுபடி கொடுதிரி இரவலர் இடர்கெட விடுமணகரதள ஏகாம்பர எந்திரை மோகாங்க சுமங்களை எழுதிய படமென இருளரு சுடரடி இணைதொழும் அவுணிகள் ஏகாந்த சுகந்தரு பாசாங்குஷ சுந்தரி கரணமும் அரணமும் அளமொடு முடல்படு கடுவினை கெடனினை காளாந்தரி கந்தரி நீலாஞ்சனி நஞ்சுமிழ் கனலெறி கணபன குணமணி அணிபணி கணவளை மரகத காசாம்பர கஞ்சுளி தூஷாம்படி கொண்டவள் கனைகழல் நினையலர் உயிரவி பயிரவி கௌரி கமலை குழை காதார்ந்த செழுங்கழு நீர்தோய்ந்த பெருந்திரு கரைபொழி திருமுக கருணையில் உலகெழு கடநிலை பெறவலர் காவேந்திய பைங்கிளி மாசாம்பவி தந்தவன் அரணொடு மடமறை அடியோடு பொடிபட அலைகடல் கெடுகையில் வேள்வாங்கிய செந்தமிழ் நூலோன் குமரன் குகன் ஆறுமுகன் ஒரு பதொடரி புயனவினவன் அழகிய குரமகள் தார்வேய்ந்த புயன் பகை யாமாந்தர்கள் அந்தகன் அடன்மிகு கடதட விகடித மதகளிர் அனவரதமு மகளாமாந்தர்கள் சிந்தையில் வாழ்வாம்படி செந்திலில் அதிபதி என பொருதிரல் முருகனை அருள்பெட மொழிபவர் ஆராய்ந்து வணங்குவர் தேவேந்திர சங்கமே. அருள்பட மொழிபவர் ஆராய்ந்து வணங்குவர் தேவேந்திர சங்கமே. முருகனை அருள்பட மொழிபவர் ஆராய்ந்து வணங்குவர் தேவேந்திர சங்கமே, தேவேந்திர சங்கமே. முருகாசரணம்.